இந்த ஒட்டுமொத்த உலகத்தையே மிரள வைத்த top five best body builders யார் யாருன்றதை பற்றி தான் தெளிவாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி முடியும் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரீ பட்டனான லைக் அண்ட் சப்ஸ்கிரைபை மறக்காமல் எல்லாரும் பண்ணிட்டு பாருங்கள். இந்த லிஸ்ட்டில் முதல்ல பார்க்க போகிறவர் பாடி பில்டிங்கோட காட்ஃபாதர்னு கூட சொல்லலாம். உலகத்தில் எந்த ஜிம்முக்குள்ளே போனாலும் இவரோட ஃபோட்டோஸ் இல்லாமல் ஜிம்மை நம்மளால் பார்க்கவே முடியாது. பட்டி தொட்டியெல்லாம் ஃபேமஸாக இருக்கக்கூடியவர் தான் Arnold. இவர் மிஸ்டர் யூனிவர்ஸ் டைட்டிலை ஃபோர் டைம்ஸ் வின் பண்ணி மிகப்பெரிய சாதனையை படைச்சது மட்டும் இல்லாமல் செவன் டைம்ஸ் mr Olympia டைட்டிலையும் வின் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செவன்டிஸ் எயிட்டிஸ் காலகட்டத்திலேயே பாடி பில்டிங்கை உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆக்குனதுல பெரும் பங்கு Arnold க்கு உண்டு. இவர் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணும்போது இரநூத்தி முப்பத்தெட்டு கிலோ பெஞ்ச் பிரஸையும் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு கிலோ டெட் லிஃப்ட், இரநூத்தி எழுபத்தி ஆறு கிலோ ஸ்குவாடு இப்படின்னு வேற லெவலில் ஒர்க் அவுட் பண்ணி உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சவர் தான் Arnold. இவருக்குன்னு உலகம் முழுவதும் இப்போ கூட தனி ரசிகர் பட்டாளமே இருக்கிறாங்க. ஏன் இந்த வீடியோ போடுற நான் கூட தீவிர Arnold ரசிகன். என்னோட ரூம்ல Arnold ஓட ஃபோட்டோஸ்லாம் ஒட்டி வச்சிருக்கேன். உங்களுக்கு Arnold ஐ ரொம்ப பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.